ஏழு பேரு. அதுல மிருதங்க சக்கரவர்த்தி என்று சொன்னால்
இப்ப நம்மள்ட்ட அடிக்கிறது கூரூர் சக்கரவர்த்தி சின்னம்மாவா.
அவன் நல சக்கரவர்த்தி பெரியப்பா மாவன்.
அதனால அப்பேற்பட்ட காலம் சென்ற தேவராஜி மிருதங்க சக்கரவர்த்தி ஐயாருடைய பொற்பாத வந்த கமலங்களுக்கும் நம்மோடு இணைந்து நாடகம் நடிக்கக்கூடிய நாடக பேராசான்
ஆமா. ஆ ஆமா. கமலுக்கும் ஆமா ஆ தேவராஜ் மச்சான் ரங்கநாதன்.
கம்யூனிட்டி தேவராஜ் தம்பிடா கம்யூனிட்டி
சரி தம்பி அவன் மூஞ்சி பாரு சொல்றான பாரு போல கம்யூனிட்டி சொல்லுண்டா.
அருமை சித்தப்பா இன்னும் ரங்கநாதன்.
ஆ ஆமா,
அந்த ரங்கநாதன் அதாவது திருவரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ரங்கநாதன் பேரை வகித்த அருமை ஐயார் அவர்கள்
அவனும் பள்ளி கொண்டிருக்கிறா இருக்கிறான்.
எங்க பெங்களூர்லயா? கீரை கீரை.
நாடக பேராசார் இன்னும் உயர்த்திரு அருமையப்பார் அவர்கள் அதோ ரங்கநாத நாடக ஆசிரியர் அவருடைய பாதத்திற்கும் அமர்ந்திருக்கும்படியான அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்.
பெங்களூர்ல கீரை வைக்கிறான். ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆனா இவன் கூட வேஸ்ட்டுங்க.
ஏன்னா
இவன் ரங்கநாதன் கூட வேஸ்ட்டு. பசங்க ரெண்டு திறமையான பசங்க.
ஏண்டா ஒன்னும் குறை இல்லடா,
இல்லை நான் என்ன பண்ண தப்பா சொல்றேன்.
பசங்க நல்ல பசங்க தான்டாப்பா.
குடி பயங்கரமா எந்த பழக்கமும் இல்லை. ரொம்ப திறமையான பசங்க. அப்படியே அப்படியே வெட்டுறான், அப்படியே குடிக்கிறான், அப்படியே படுத்துக்கிறான். ஆ ஆ ஆ
எப்படி விளக்கம்? இந்த சபை என்பது சாதாரண சபை அல்ல.
ஆமா.
வருடத்துக்கு ஒரு முறை அதாவது அந்த அம்மனுக்கு அதாவது பலவிதமான பூஜைகள் செய்து அந்த அம்மனை தை மாதம் ஒன்றாம் தேதி இந்த காடியார் நகரத்திலே ஊர்வலம் வந்து அந்த அம்மனுக்காக ஒரு இரவு நாடகம் என்னைக்கும் அதாவது இன்னும் சொல்லுவாங்களா, நம்முடைய நாடகம் இருக்கும் வரை நம்முடைய கம்பெனி இருக்கும் வரை தை மாதம் ஒன்றாம் தேதி காடியாத்துல கூத்து உண்டு.
ஆ ம் செய்தி ஆமா வந்து ஓரிரவு நாடகம். ஆ ஆமா. ஆ ஆமா ஆமா. அதெல்லாம் உயிர் உயிர் வரைக்கும் உயிர் வரைக்கும் கம்பெனி இருக்கும்.
அது நாமளே வானான்னாலும் சரிதான். யாரு ஊரு?
நம்ம உயிர் வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் உயிர் வரைக்கும் கம்பெனி இருக்குங்க.
ஆ ஆனா இந்த ஊர்லயும் நாடகம் நடக்கும்.
ஆ நடக்கும்.
ஏன் நடக்கும்?
இதே மாதிரி நடந்துட்டு தான் இருக்கும்.
என்னடா ஏண்டா?
நாடகால கடிச்சாலும் சரி நாடகம் நடக்கும்.
அதனால அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அருமை ஐயார் அவர்கள் இன்னும் ஊராட்சி மன்ற தலைவர் இன்னும் உயர்த்திரு அதாவது அருமை அன்னார் பாலாஜி அன்னாருடைய பொற்பாதவர்களுக்கும் இன்னும் துணை சேர்மன் அருமை அன்னார் அவர்கள் சக்திவேல் தனம் அன்னாருடைய பொற்பாத மலர்களுக்கும் இன்னும் அதோ இன்னும் நாட்டாமைதாருடைய பொற்பாத மலர்களுக்கும் இன்னும் எனக்கு இன்னும் அருமை அப்பார் அவர்கள் பிராமண குலத்திலே உதித்த இன்னும் உயர்த்திரு யாரு
ம் தேவனூர் தாத்தா வாத்திரு. ஆ ஆமா. ஆ ஆமா. பார்த்திருக்கோம். ஆ ஆமா. சக்திவேல் ஆமா. ம் ஆமா. ஆ ஆமா. ஆ நான் பேர் சொல்ல மாட்டேங்க.
சிங்காரம் குருக்கள் ஐயாருடைய பொற்பாத மலர்களுக்கும் இன்னும் சண்முகம் ஐயாருடைய குருக்கள் ஐயாருடைய பாதத்திற்கு பாதத்திற்கும் எனது இந்த இன்று இரவு நமக்கு அருமையான சாப்பாடை கொடுத்த உணவு கொடுத்து நமக்கு வரவேற்பு கொடுத்துள்ள, அதாவது காசு பணம் முக்கியம் இல்லை, யார் ஒருவங்கள் வயிறார உணவு கொடுக்கிறாங்களோ
ஆமா. அதற்கும் ஆமா பார்த்திருக்கோம். ம் ஆமா. ஆ ஆமா. ம் முக்கியம் கிடையாது. அது அவங்களே தெரிஞ்சுக்கிட்டாங்க. காசு பணம் முக்கியம் இல்லை, ராஜா சம்மதம் ஆடணும்னு. பாரா ஆட்ட ராஜா.
வயிறார உணவு கொடுத்தா அதுவே போதும்.
ஆமா. போதும்.
இன்னைக்குதான் காசு பணம்.
ஆ.
அன்னை காலத்துல உணவு மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு வேண்டும்.
ஆமா. ஆ.
எவ்வளவு விளைச்சல் விளைஞ்சாலும் அந்த விளைச்சல் செலவுக்காக மட்டும்தான் கொண்டு போய் கமிட்டியில போடுவாங்க.
ஆமா. உண்மைதான்.
ஆனா மத்ததெல்லாம் வீட்டுல சாப்பிடறதுக்காக தான் எடுத்து வச்சுக்குவாங்க.
ஆ.
அதை போல போதும் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள் எதுன்னு கேட்டா அன்னம்.
ம். ஆ.
எது?
அன்னம், சாப்பாடு.
அப்பேற்பட்ட உணவை கொடுத்த எனது அருமை அக்கார் அவர்கள் இன்னும் வள்ளி அக்காருடைய பாதத்திற்கும் அவருடைய
ஆ. ஆமா. ஆ. வாய் தான் லோல் போட்ட வாயாக்கிற கம்மு உக்காந்தா
திருமூர்த்தி மாமாருடைய பொற்பாதங்களுக்கு
கசம் இருக்கா? ஆ. ஆமா.
ஏய்
ஆ.
இன்னும் நாட்டாமைதாரர் இன்னும் அருமை நாட்டார்
கேட்டுயா?
ஆ.
குமார் நாட்டாருடைய பொற்பாதங்களுக்கு நாட்டாமைதாரர் இன்னும் குமார் ஐயாருடைய மாமாருடைய பொற்பாதங்களுக்கும் இன்னும் அருமை மாமார் அவர்கள் இன்னும் பாலன் மாமார் அவருடைய பொற்பாதங்களுக்கும் அவருடைய பாதத்துக்கு
ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆமா. அண்ணாமலை மாமா தம்பியா? சரி உடா இப்ப என்ன?
அறிவு இருக்குதா என்னன்னு தெரியல.
சரி உடா இப்ப மாமா சொல்லியிருந்தா போட்டுருக்கா.
தங்களுடைய பாதத்திற்கும் அதாவது அதாவது சக்கரவர்த்தின்னு சொன்னா
ஆமா. ஆ. ஆப்பு ஆப்பு மாமா.
ஆப்பு மாமான்னு சொல்லு, அது ரைட்டு.
ஆ.
அனைவருடைய பாதத்திற்கும்
ஆமா.
ஏய் ஆப்பு ஆப்பு.
அமர்ந்திருக்கும்படியான அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது அருமை தம்பி கோடையிடி மிருதங்க சக்கரவர்த்தி
ஆ. ஆ. கேட்டு மழை வாங்க கூட பல்லு கொட்டுருவான். ஆ.
மிருதங்க சக்கரவர்த்தி உலப்பாக்கத்தை சார்ந்த
ஆமா. காசே இல்லாத போனாலும் நம்ம ஜமால மிருதங்கம் அடிக்கிறான் பாரு.
காசே வாங்கல.
காலைல மூஞ்சி பார்க்க முடியாது. ஆ.
அனைவருடைய விக்கி என்று சொல்லக்கூடிய விக்னேசுடைய பாதத்திற்கும் நாடக குழுவினர் அதாவது இன்று பனிரெண்டாம் ஆண்டு இரண்டு கம்பெனி நம்முடைய துவக்க விழா.
ஆமா. பார்த்திருக்கும். ஆமா. ம். ஆமா. ஆ.
இது பனிரெண்டாம் ஆண்டு, அதாவது ஒரு கம்பெனி ஒரு வருஷம் இல்ல, பனிரெண்டு ஆண்டுகளாக சிறப்பான முறையில அதாவது நம்முடைய ரெண்டு கம்பெனியும் வெற்றி நடை போட்டது.
பன்னெண்டு. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ம். வெற்றி நடை.
ஆமா, இப்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் நம்முடைய கம்பெனி ரெண்டும் உண்டு, சிறப்பா நடக்கும்.
ஆமா. ம். ஆமா. உண்டு. ஆமா.
போன வருடத்தை விட இந்த வருஷம் சிறப்பா நடக்கும், குறை என்பதே இருக்காது.
எந்த குறையும் வராதுங்க.
சரி, அப்படி இருக்க
நம்ம ராசியே அப்படி இந்த வருஷம் சத்தியமா உண்மை.
அருமை தம்பி அருமை தம்பி எனது உடன் பிறப்பு, எனது உடன் பிறப்பு என் சகோதரன் இன்னும் மானங்கட்ட முத்துலிங்கம்
அட கம்பல்சரி. ஆ. ஆமா. ஆ. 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 வேற வேற எவனே சொல்ல வரான்.
நான் தூ மாதிரி சேலத்துல
இருபத்தி ஏழு ரெண்டு சமம் உண்டு.
தங்களுடைய பாதத்திற்கும்
மானகட்ட முத்துலிங்க என்ன பண்றோம் பாரு. ஒரு ஒரு பரிகானா.
தங்களுடைய பாதத்திற்கும்
ஆ.
ஏய்
தங்களுடைய பாதத்திற்கும்
ஆமா.
ஏய்
கோடி சரணம்.
வணக்கம்.
சரி, போகட்டும்.
ம்.
விளக்கம் எப்படி?
ஆ ரிவு ரிவு. ஆ.
நூதன் தன்னுடன் பிறவா தம்பி,
அவன் என்ன என் மயிறு கிட்ட சொல்றாரு?
சொல்லுங்க சொல்லுங்க.
சின்ன சேலை ஞாபகம் வருது.
தன்னுடன் பிறவா தம்பி,
தன்னுடன் பிறவா தம்பி,
தம்பி தான் வந்துடுறேன்.
தலைவர தாயார், தலைவர தாயார் தந்தை,
மாமா போ தம்பி.
தலைவர் தாயா தந்தை,
சரிப்பா அடி உன்னை கேட்டாங்களா? நீ சொல்றா.
தலைவர தாயார் தந்தை,
தனபெரும் தாயார் தந்தை,
தலைவர தலைவர தாயார்
தன்னை பெற தாயார் தந்தை,
அந்நியாரிடத்தில் செல்வார்.
அந்நியாரிடத்தில் செல்வம்
அந்த மறுமறு வேசியின் ஆசை,
ஆ ஏந்திரு ஏந்திரு.
மறுமறு வேசின் ஆசை,
மன்னியின் ஏற்றின் கல்வி,
மன்னி மன்னியில் நேற்று கல்வி.
மறுமனை ஆற்றின் வாழ்க்கை.
மறு மறுமனை காட்டின் அவன் சொல்ல மாட்டான். இந்த வரி மட்டும் அவன் சொல்ல மாட்டான். ஏன்னா அவனுக்கு பிடிக்காத வரி இது. அவனுக்கு பிடி.